வணக்கம் dpk talks. Mahanadhi, Singappenne இந்த ரெண்டு சீரியல்லையும் ஒரே நேரத்தில் கங்கா, ஜெயந்தின்ற ரெண்டு கதாபாத்திரத்துலையுமே நடித்து தமிழ் சீரியல் ரசிகர்களே ரொம்பவும் பிடிச்ச சீரியல் நடிகையாக இருந்து வரவங்களை பற்றின தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் dharani. இவங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. dharani அவங்களோட அம்மா அரசு அதிகாரியாக இருக்காங்க. dharani அவங்க தன்னோட பள்ளி படிப்பை மதுரையில் தான் படிச்சிருக்காங்க. dharani அவங்களோட அம்மா அரசு அதிகாரியாக இருந்தனால மதுரையிலேருந்து சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்க. அந்த நேரத்தில் dharani அவங்களும் சென்னையில் கல்லூரி படிச்சிருக்காங்க. dharani அவங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க. dharani அவங்க காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் மாடலிங்கில் தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க. மாடலிங்கில் சில ஆண்டுகள் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு சில விளம்பர படங்களுமே கிடைச்சிது. அதையும் சிறப்பாக நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்க சீரியலில் நடிக்கிற எண்ணம் பெரிதாக இல்லாமல் இருந்த நிலையில் திடீர்னு எதேச்சியாக சுந்தரி சீரியல் ஷூட்டிங்க்கு இவங்களை கூப்பிட்ருக்காங்க. அப்போது சுந்தரி சீரியலில் பானுன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்புமே இவங்க கொடுத்துருக்காங்க. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட dharani அவங்க சுந்தரி சீரியலில் பானு கதாபாத்திரத்தை ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்பவும் அருமையாக நடிச்சிருந்தாங்க dharani அவங்க. இதுக்கப்புறம் மீனா சீரியலில் திவ்யா கதாபாத்திரத்துலையும், கார்த்திகை தீபம் சீரியலில் பல்லவி கதாபாத்திரத்துலையும் இவங்க நடித்தாங்க. எதேச்சியாக இந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை சரியாக பயன்படுத்திட்டு இப்போ ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க dharani அவங்க. dharani அவங்களுக்கு சினிமாவில் நடிக்கணுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசையாகவும் இப்போ இருக்குது. அதுவும் கமல் சாரோட மிகப்பெரிய ஃபேன் நான், அவரோட மகளாக நடிக்கணும்னு என்னோட மிகப்பெரிய ஆசைன்னு சில இடங்களில் சொல்லியிருக்காங்க dharani அவங்க. சமீபத்தில் ரொம்பவும் பிஸியான ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க தான் dharani அவங்க. மாதத்தில் பதினைந்து நாள் சிங்கப்பெண்ணே சீரியலில் ஜெயந்தி கதாபாத்திரத்துலையும், மீதி பதினைந்து நாள் மகாநதி சீரியலில் கங்கா கதாபாத்திரத்துலையும் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு வராங்க dharani அவங்க. உங்களுக்கு மகாநதி சீரியலில் கங்கா கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்குமா, இல்லை சிங்கப்பெண்ணே சீரியலில் ஜெயந்தி கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்குமான்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.